இன்றைய தத்துவம்: நமக்கென ஒரு அடையாளம் கிடைக்கும் வரை பிடித்ததை முயற்சி செய்வோம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 மணி வரை, மாலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. சந்திராஷ்டமம் சித்திரை.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 14 டிசம்பர் மாதம் சனிக்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். குடும்ப உறுப்பினர்களிடமும் நண்பர்களிடமும் தொழிலில் உங்கள் கூட்டு நண்பரிடமும் மிகவும் கவனமாக வார்த்தையை விடுங்கள். நீங்கள் விளையாட்டாக சொல்ல போய் அது விபரீதத்தில் முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மனைவியிடம் கோபத்தை காட்ட வேண்டாம். முக்கிய முடிவுகளை தள்ளி போடுங்கள். இன்று உங்களுடைய ராசியான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, நட்பு வட்டம் விரிவடையும். உங்களின் நாட்டு பற்று அதிகரிக்கும். குடும்ப சுமை கூடும். உங்களுக்காக நடந்து கொண்டிருக்கும் வழக்கில் திடீர் மாற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் அனுகூலம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கிளி பச்சை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று காதல் கைகூடும். நீண்ட நாளாக சந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த நபரை இன்று சந்திப்பீர்கள். மாணவர்கள் நற்பெயரை வாங்கி பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பீர்கள். முன்கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் அதிக லாபத்தை ஈட்ட புதிய வகை சலுகைகளை அறிவிப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். கடகராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் அன்பு மேலோங்கும். புதிய நண்பர்கள் கிடைத்ததால் உற்சாகம் அடைவீர்கள். காதலர்களுக்கு இனிமையான சூழல் அமையும். வங்கி கடன் கிடைக்கும். உறவினர்களிடம் சமாதானமாக செல்வீர்கள். பெரிய காரியங்களை சுலபமாக முடிப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, அயல்நாட்டில் இருப்பவர்கள் உதவுவார்கள். ஷேர் மூலமாக பணம் வரும். வசதி வாய்ப்புகள் கூடும். புதிய வீட்டிற்கு முன்பணம் செலுத்துவீர்கள். விலகி சென்ற நண்பர்கள் விரும்பி வந்து பேசுவார்கள். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, குடும்ப வருமானத்தை மிகைப்படுத்த பகுதி நேர வேலைக்கு செல்வீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். ஒரு முறைக்கு இருமுறை படிப்பது நல்லது. வெளி பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். துலாம் ராசி அன்பர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சொத்து பிரச்சனை குறையும். நீண்ட தூர பயணம் வெற்றி தரும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டு. பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, சொத்து சிக்கல்கள் சுமூகமாக முடியும். எதிர்பார்த்த முக்கிய செய்தி மகிழ்வை தரும். பிள்ளைகளின் நல்வழி போக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பண பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். சிக்கன நடவடிக்கை தேவை. வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். கோயில் விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் கூடும். வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். மனைவி வழியில் உதவிகள் உண்டு. உடல் நலம் சிறப்படையும். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மகர ராசி அன்பர்களே, உடல் நலத்தில் கவனம் தேவை. காதல் விஷயத்தில் அவசரம் வேண்டாம். நீண்ட காலமாக முடியாமல் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். மக்கள் மத்தியில் மதிப்பு கூடும். உத்தியோகத்திலும் உங்கள் மதிப்பு கூடும். சம்பள உயர்வும் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். கும்பராசி அன்பர்களே, கண் பாதிப்பு வந்து நீங்கும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். பிள்ளைகளால் மதிக்கப்படுவீர்கள். புதிய பொருட்களை வாங்குவீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் உண்டாகும். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவீர்கள். விளையாட்டிலும் வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். மீனராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும்.
நண்பர்களால் ஆதாயம் உண்டு. பண போக்குவரத்து சுமூகமாக முடியும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. தம்பதிகளுக்கிடையே அன்பு பெருகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.